ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து பட்டாபிராம் அடுத்த பட்டாபிராம் ஆவடி அடுத்த பட்டாபிராமில் தான் ஒரு ஹவுசிங் போர்டு வந்து பார்க்க வந்திருக்கோம் பாருங்கள். நல்ல இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இது நெமிலிச்சேரி பைபாஸ், அதான் மீஞ்சூர் பைபாஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, இதான் மீஞ்சூர் பைபாஸு. இதில் தான் வந்து இது ஒட்டினாப்புல தான் ஒரு அப்பார்ட்மெண்ட். இது வந்து எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பனிமலர் ஹாஸ்பிட்டல் இந்த பிரகாஷ் நகரில் இருக்குது பாருங்கள். இந்த பனிமலர் ஹாஸ்பிட்டலில் தான் இது பக்கத்துலேயே இருக்குது இந்த அப்பார்ட்மெண்ட். அந்த பனிமலர் இருக்குது பார்த்தீங்களா, அதான் பனிமலர். இது இந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்குது. அப்பார்ட்மெண்ட் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து 900 square feet land area, car பார்க்கிங்கோடு இருக்குது. Car parking 900 square feet, CMDA approved. Car park 900 square feet car parking plus அது உள்ளே நம்ம போய்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இதில் தான் கார் பார்க்கிங் அந்த லேண்டுக்கு அமைஞ்சிருக்கு பாருங்கள். ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. ப்ளஸ் வந்து அந்த மெட்டீரியல் எல்லாமே கொடுத்துட்றாங்க. ரேட்டு வந்து 55 லட்சம் சொல்கிறாங்க. உள்ளே இருக்கிற எல்லா பொருளும் எல்லா இதுவுமே கொடுத்துட்றாங்க. அதாவது சோஃபா செட்டு, டிவி எல்லா செட்டும் ஃபுல்லாக கொடுத்துட்றாங்க. இது உள்ளே தான் போகிறோம் பாருங்கள். பாருங்கள் சார், இது உள்ளே போகிறோம் பாருங்கள். பெரிய ஹாலு.
ഇല്ല, ഇതിന് മുമ്പ് ഞാൻ നാട്ടിൽ പോയില്ലേ, നാട്ടിലാണ്.
ரேட்டு வந்து 55 லட்சம் அப்படியே கொடுத்துறாங்க சார் பாருங்கள்.
അപ്പൊ കഴിഞ്ഞ ആഴ്ച പോയി വന്നത്.
இது பெரிய ஹாலு. இந்த டைனிங் ஹாலு ப்ளஸ் எல்லா மெட்டீரியலுமே கொடுத்துட்றாங்க. இது கிச்சன் பாருங்கள். ஒரு டாய்லெட், காமன் டாய்லெட் வெளியில் இருக்குது. டபுள் பெட்ரூம். இது ஒரு பெட்ரூம் பாருங்கள். இது ஒரு பெட்ரூமு, ஏசி, இது அட்டாச்சு பாத்ரூம். அதே இதுலேயும் அதே மாதிரி தான். இந்த மெட்டீரியல் எல்லாத்தையுமே கொடுத்துட்றாங்க. ரெண்டுத்துலேயும் ரெண்டு ஏசி இருக்குது. ரெண்டுத்துலேயுமே ரெண்டு ஏசி இருக்குது. Land area 900 square feet, rate வந்து 55 லட்சம் நெகஸ்டபிள். இந்த மெட்டீரியல் எல்லாமே கொடுத்துட்றாங்க சார் பாருங்கள்.
TV പാക്കിങ്ങിൽ പോയി അമർന്നു പോയി. വെറുതെ ഒക്കെ 15,000 രൂപ പോയിട്ട് പുതിയ TV packing കൊണ്ട് വരുമ്പോ മരുമകനാണ് പാക്ക് ചെയ്ത്.
ரேட்டு வந்து 55 லட்சம். மெட்டீரியல் இந்த sofa set plus எல்லா பொருளுமே இந்த செட்டு எல்லாமே கொடுத்துட்றாங்க.
ഞങ്ങളോട് പറഞ്ഞ ബെഡിന്റെ അടിയിലൊന്നും വെക്കരുത്. അത് വെച്ച് ഇവിടെ വന്നപ്പോൾ ഇവിടെ ഇല്ല, തൃശ്ശൂർ എത്തിയപ്പോൾ കേട്ടു. എനിക്ക് വേറെ 15,000 കൊടുത്ത് വേറെ വാങ്ങി.
അപ്പളാ
ആകെ കഴിഞ്ഞ വർഷം
ரேட்டு வந்து 55 லட்சம் பேசலாம் சார்.
രണ്ടിന്ന് വാങ്ങിച്ചാ, രണ്ടിന്ന് വാങ്ങിച്ചാ.
അല്ലല്ലോ വെളിയിൽ ഞാൻ.